அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விசுவாவசு வருஷத்துக்கான ராசி பலன்கள் மகர ராசி நண்பர்களுக்காக. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 7.5-8 வருஷமாக ஏகப்பட்ட அவஸ்தைப்பட்டுட்டாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து 8 வருஷம் கூட இல்லை, 10 வருஷமாகவே இவங்களுக்கு நிறைய அவமானங்கள், இழப்புகள் போன்ற விஷயங்கள். சில பேர்த்துக்கு சொத்து இழப்பு ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு சொந்தத்தையே இழந்திருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன செலவு இருக்குது, வருமானத்தை காட்டிலும் செலவு இருக்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையவே திருப்பி ஆரம்பிக்கிறீங்க. அதாவது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஜாஸ்தி இருக்காது. வருமானம் இருக்குன்னா அதை விட செலவு ஜாஸ்தியாக இருக்குது. எதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலீடு செய்கிறது, வீடு வாங்குறதுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக வீட்டில் வந்து ஒரு உருப்படியான சேர் டேபிள் கூட இருக்காது சில வீட்டிலலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு 10,000 ரூபா வருதுன்னா இந்த குடும்பம் நடத்துறதுக்கு போக மாசமான ஒரு பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு சேமிப்பு இருக்காது. இது பொதுவான விஷயம். ஆனால் இதில் வந்து நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன், இந்த தடவை உங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறேன்னா, உங்களுடைய நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி பலன்களை கொடுக்க போகிறோம். அதாவது மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 3 பாதங்கள், 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்களுக்கு உண்டான பலன்களை சொல்ல போகிறோம். இப்போ உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சுமாரான பலன்கள் தான் இருக்குது. பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதிகமான முதலீடுகள் போட்டு பணத்தை போட்டு நீங்கள் வியாபாரத்தை துவக்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், 3ஆம் இடத்துக்கு சனி போயிருக்கார். 2ஆம் வீட்டு அதிபதி 3ல் போய் மறையிறதுனால உங்களுக்கு வருமான குறைவு இருக்கும். ஆனால் அக்டோபர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. 2ஆம் இடத்துக்கு ராகு வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வருமான அதிகரிப்பும் ஏற்படும். இதில் வந்து இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ஃபாரின்லேருந்து பணம் வரலாம், ஃபாரின்லேருந்து பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வரலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் சாதகமாக பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபாரின் போய் படிக்கணுமா, தாராளமாக போய் படிக்கலாம். ஏன்னா விரயஸ்தானத்தை சனி பார்க்குறார். கடல் கடந்து போகக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் இந்த முதல் அக்டோபர் முதல் 6 மாதம் வந்து உங்களுடைய குரு, உங்களுக்கு விரையாதிபதி குருவே விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால கடல் கடந்து போகக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இருக்குது. கடன் உதவிகள் சாதகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதில் வந்து இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடும். எப்போ அப்படின்னா இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்தே ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வரும்போதே உங்களுக்கு வந்து திருமணம் நிச்சயிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமணம் நடந்ததுன்னா அடுத்த 3-4 மாதத்துக்குள்ளாத குழந்தை பாக்கியமும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அதே மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் இருக்கும் இத்தனை நாளாக. ஆனால் இப்போ திடீர்னு அந்த குழந்தைங்க என்ன மாறுவாங்கன்னு தெரியாது, க்ஷணத்தில் மாறிடுவாங்க. அந்த குழந்தைகள்லாம் எப்படி மாறுறானே தெரியாது. அவங்களுடைய வாழ்க்கையில் தப்பு பண்ணிகிட்டு இருந்த தவறான முடிவுகளெல்லாம் கரெக்டாக மாற்றி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையும் சரிப்படுத்தி கொள்வார்கள். உங்கள் குடும்ப கௌரவத்தையும் காப்பாற்றக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் ஜெயிக்கணும், ஆனால் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருவீங்க. அதே சமயம் உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பூர்வீக சொத்து வரும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். எல்லா விஷயமும் இந்த வருஷத்தில் ஒரே வருஷத்துலேயே நடந்தால் அப்படி இருக்கும். சொத்து வர்றது, சொத்து வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறது, பழைய வீட்டை வாடகைக்கு விடுறது எல்லாம் பண்ணலாம். மாடி வீட்டை எடுத்து கட்டுறது, பக்கத்தில் வந்து இன்னொரு வீட்டை பக்கத்து காலி மனையை வாங்குறது, எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காராளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஆனால் அதே சமயம் குழந்தைகளுடைய திருமண செலவுகளும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது பேரம்பேத்தி எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முன்னோர்களின் ஆசையோட அந்த சொத்தை கைப்பற்றுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருந்தால் இப்பொழுது சாதகமான பலன்கள் ஏற்படும். அரசாங்க அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு வழக்குகளிலிருந்து விடுதலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களை கஷ்டமும் அவமானமும் தான். உங்களுக்கு மரியாதையே கிடைக்கல. ஆனால் இப்போ மரியாதை வரும். ஏன்னா இப்போ தான் நீங்கள் ஒழுங்காகவே பேச போகிறீங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மரியாதை கலந்த வார்த்தைகள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உறவு வகையில் உறவுகளை பேணி பாதுகாப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். உறவுகளை பகைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு தனிமரமாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுகளை பேணி காப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டால் மட்டுமே இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடெல்லாம் முடிச்சுக்கோங்க. இந்த வருஷம் நிறைய இதுக்கு போக வேண்டியது இருக்குது. அது வேறு என்ன, க்ஷேத்ராடனம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் 2 பாதங்கள், முதல் 2 பாதங்கள். இவாளை பொறுத்த வரைக்கும், அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வருஷ ஆரம்பத்தில் உங்களுக்கு சில செலவுகள் இருக்கும். வருஷ கடைசியில் ஆரோக்கியத்தில், பயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால அதிகமான முதலீடு போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அதிகமான முதலீடு போட்டு வியாபாரம் துவக்கிறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. It is not the right time to invest. உங்களுக்கு செலவு ஜாஸ்தியாகிறதுக்கு உண்டான நேரம், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பண்ணுறதுக்கு உண்டான நேரம். அப்பா அம்மாவுக்கு 80ஆம் கல்யாணம் பண்ணணும், தம்பி தங்கைகளுக்கோ அக்காவுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கணும், அக்காவோட குழந்தைகளுக்கு அந்த வம்ச விருத்தி ஏற்படும் போது அது அவளுக்கெல்லாம் அதுக்கு உண்டான செலவு பண்ணணும், உங்களுக்கு திருமணம் பண்ணணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இதை பார்க்கணுமே தவிர அதிகமான முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு ஆரம்பிக்கக்கூடாது. இருக்கிறத அப்படியே காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமான தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்த கேமராமேன், வெப் பேஸ்டு பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி யூடியூப் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தந்தாலும் நாள்பட்ட வகையில், அதாவது வருஷ கடைசியில் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்கு தேவை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்மந்தமான, அதாவது மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அப்படி இல்லை அப்படின்னா இந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவராக இருந்தால் இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த தமிழ் விசுவாவசு வருஷம் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய வெளிநாட்டு பிரயாணத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசில் ஒரு நிம்மதியை தரக்கூடிய, உங்கள் மனசில் மட்டும் இல்லை உங்கள் உடம்புலையும் ஒரு ரிலீஃபை தரக்கூடிய, அப்பாடா இந்த மலை ஏறணும்னு வச்சுக்கோங்க, சோளிங்கர் மலை போகணுன்னு வச்சுக்கோங்க, அரக்கோணம் பக்கத்தில் 1300 சில்லற படை, 1360 என்னமோ படி இருக்கும். அதில் கஷ்டப்பட்டு நான் ஏறி இருக்கேன் சின்ன வயசில், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுவேன். அங்கே ஏறும்போது உயிர் போகிற லெவலுக்கு இருக்கும். ஏறினதுக்கு அப்புறம் தான் அப்பாடா அப்படின்னு உக்காருவோம்ல, அந்த ரிலீஃப் உங்களுக்கு இப்போ தான் வந்திருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையை செவ்வனே செயல்படுத்துங்கள், செப்பனிடுவதற்குண்டான வகையில் செயல்படுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா அது விஸ்வாவசு வருஷத்துக்கு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சின்னு ஏகப்பட்ட பரிகாரம் சொல்லியிருக்கோம். இதை தவிர மாதாந்திர பலன்கள் சொல்லும் பொழுது சொல்லப்படுகின்ற பல பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும்.